அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர்பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எதிரிகளால் ரொம்பவே பிரச்சனை, எதிரிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து மாந்திரிகம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கள நம்மளால் திருப்பி அடிக்க முடியாதா, அவங்களுக்கு வந்து ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு ஆதங்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பதிவு தான். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு வந்து மந்திரம் கிடையாது, முழுக்க முழுக்க தாந்திரிக முறை தான். ரொம்பவே எளிமையான ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். இதை செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமாவாசை நாளில் செய்கிறது சிறப்பு. அமாவாசை அன்று இரவு மயானத்திலிருந்து செய்யணும். மயானத்துக்கு என்னால் போக முடியாது அப்படிங்கிறவங்க மயானத்துக்கு வெளியில் ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு முச்சந்தியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. மயானத்து பக்கத்தில் முச்சந்தி இல்லை அப்படின்னா மயானத்துக்குள்ளேயே செய்கிறது சிறப்பு. சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரியுடைய காலடி மண் அப்படிங்கிறது நமக்கு கட்டாயமாக தேவைப்படும். காலடி மண் எனக்கு எடுக்க முடியாதுங்க, வேறு ஏதாவது எடுக்கலாமா, இல்லை காலடி மண் இல்லாமல் செய்யலாமா அப்படின்னா நீங்கள் வேறு சில பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். எதிரியுடைய காலடி மண் இருந்தால் 100% எதிரிக்கு நீங்கள் இங்கே பிரயோகம் பண்ணும்போதே அங்கே எதிரிக்கு பிரச்சனை கொடுக்கும். நாள் கணக்கெல்லாம் இல்லை, நீங்கள் இங்கே செய்ய செய்யவே அங்கே எதிரிக்கு பிரச்சனை கொடுக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. ரொம்பவே பிரச்சனை அப்படின்னா மட்டும் பயன்படுத்துங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரியுடைய காலடி மண், நண்டு குழிமண், சரிங்களா? நண்டு வந்து குழி பறித்து வச்சுருக்கோம் வயல்வெளிகளில், அந்த நண்டு இருக்கக்கூடிய மண், குழி மண். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மயானத்தில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா மயானத்துடைய மண், சரிங்களா? மயானத்தில் கொஞ்சம் போல் மண் எடுத்துக்கங்க. அது வந்து கொஞ்சம் உள்ளே போய் மயானத்து பக்கத்தில் அந்த பிதைச்சிருக்காங்க இல்லையா, அந்த பக்கங்களை ஏதோ ஒரு பக்கம் எடுத்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இது கூட என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 21 மிளகு. இது வந்து வீட்டிலேருந்து கொண்டு வரக்கூடாது, கடையில் அப்போவா புதுசாக வாங்கிட்டு வந்து அதில் 21 மிளகு எடுத்துக்கங்க. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புது சட்டி ஒன்று வாங்கிக்கிங்க, மண் சட்டி. இதில் போட்டு புளிய மரத்து விறகு, வேறு விறகுகள் எடுக்கலாம். புளிய மரத்து விறகுனா கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வேலை செய்யும். புளிய மரத்து விறகு வச்சு கீழே வந்து தீ மூட்டி விட்ருங்க. திரும்பி அதே புளிய மரத்து ஒரு குச்சியை வச்சு அதெல்லாம் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த விஷயங்களை செய்யும் பொழுதே, இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுதே எதிரிக்கு பிரச்சனை அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அங்கே உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறது கொடுக்கும். இது வந்து ஒரு முறை செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே எதிரிக்கு உடல்நிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படும். ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு மெத்தேட் அப்படின்னு சொல்லலாம். எதிரி உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை கொடுக்குறாரு, உங்களுக்கு துஷ்ட மாந்திரிகத்தை வந்து ஏவி விட்டுக்கிட்டே இருக்காரு, துர்மாந்திரிகத்தால் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குறாரு, செய்வனை வைக்கிறாரு அப்படின்னா அந்த மாதிரி எதிரிகளுக்கு இதை செய்தால் சிறப்பு. ஒருவேளை நீங்கள் யாரையாவது எதிரியாக நினச்சிட்டு அவங்களுக்கு எதை செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பின்விளைவு உங்களை மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தையும் சேர்ந்து அளிக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தால் அதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. நீங்கள் யாரையாவது எதிரியாக நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு இதை செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய எதிர்வினைகள் அப்படிங்கிறது நீங்கள் இதை முடிச்சுட்டு வீடு போகிறக்குள்ள உங்களுக்கு காமிச்சிடும். சரிங்களா? இது வந்து தீயை எரிக்க எரிக்கவே அந்த உஷ்ணத்தினால் அவருடைய உடல் அப்படிங்கிறது வேக ஆரம்பிக்கும். உடலில் அங்கங்கே கொப்பளங்கள் விழுக ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்களில் வந்து அவருக்கு உடல்நிலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா முடிஞ்சிடும். சரிங்களா? ஒரு 4-5 நாள் படுக்க போட்டுன்னு வைங்களேன், உடல்நிலை சரியாகவும் படுக்க போடக்கூடிய ஒரு மெத்தேடு. இதற்கு வந்து சாந்தி முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாந்தி பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது வச்சுட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கோமியம், கடல் நீர், இது ரெண்டுலேயும் வந்து குளிச்சிட்டிங்க அப்படின்னா போதுமானது. கோமியத்துலேயும் கடல் தண்ணிலையும் நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா இதற்கு முறிவு அப்படிங்கிறது ஏற்படும். அதன் பிறகு உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. சரிங்களா? இது பண்ணிட்டீங்க அப்படின்னா 100% இதற்கு முறிபாடாயிரும். இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.